நம்ம இந்த சிசிடிவி கேமரால நம்ம எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி பார்க்கும்பொழுது அப்படி போன ஒரு நபர் வந்து அப்படி நம்ம சந்தேகப்படும் படியா இந்த சிறுவனை சந்திச்சு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் பேசியோ தன்னுடைய வண்டியிலயோ ஏற சொல்ல. நம்ம எல்லாருக்கும் வலைதளங்கள்ல மற்ற இடங்கள்லாம் ஒரு சிசிடிவி கேமரால ஒரு பைக்ல இருந்த ஒரு நபரை நம்ம பார்த்த பார்க்க முடிஞ்சது. அந்த பைக்ல உள்ள நபரையும் நம்ம செக் பண்ணிட்டோம். செக் பண்ணதில் அவரோட ஆன்டிசிடென்ட்ஸ் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு. ஒரு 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 மதிக்க தகுந்த ஒரு ஒரு சொசைட்டில ஒரு நல்ல வேலையில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவரையும் கூப்பிட்டு விசாரிச்சிட்டோம். அதே மாதிரி அந்த சிறுவனோட பின்னாடி வந்த அந்த போதையில் இருந்த ஒரு நபரையும் நம்ம கண்டு அவர்கிட்டயும் அந்த ஸ்டேட்மெண்ட்டை வாங்கி அந்த சிறுவன் கூட சிறுவனை பார்த்தது எல்லாத்தையுமே வந்து அந்த இடத்துக்கு போனதை சொல்றாரு. அந்த பையனை பார்த்ததுக்கான ஞாபகங்கள் இல்லை, அந்த மாதிரி ஒரு போதையில் இருந்தார். But we corroborated with the C C T V cameras. இதெல்லாம் பண்ணி எட்டு டீம்ஸையும் ஃபைனலாக காலையில் மூணு மணிக்கு டிசிபி அசம்பிள் பண்ணி இது வந்து சிறுவன் கொடுத்த பிராதுங்கிறது வந்து அது உண்மைக்கு புறம்பானது அப்படிங்கிறது வந்து காவல்துறை கண்டறிந்தது உள்ளது. இதுதான் வந்து இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். வேற ஏதாவது நீங்க இது சம்பந்தமா கேட்கணும்னா கேட்கலாம்.
சார், இது மாதிரி தொடர்ந்து நிறைய சோசியல் மீடியால இது மாதிரி வந்து பயப்படுத்துற மாதிரி போடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை வந்து எப்படி பாக்குறீங்க?
ஆமாம்,
எப்படி அவங்களுக்கு எப்படி ஒரு விழிப்புணர்வா நீங்க ஏற்படுத்த?
ஒரு நல்ல கேள்வி. அதுதான் நான் அடுத்ததுக்கு வரலான் இருந்தேன். நான் ஒரு நண்பர் கேட்டாரு. கொஞ்சம் நான் எங்களோட வேண்டுகோள் என்ன, மீடியா குழுமினத்திற்கும் மீன்ஸ் பத்திரிகை நண்பர்களுக்கும் பத்திரிகை சமுதாயத்திற்கும் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்தோன்னா we are available at call. நீங்க யார் பண்ணாலும் நம்ம அட்டன் பண்றோம் ஃபோன் கால்ஸ். நீங்கள் வந்து ரொம்ப எங்களோட சேர்ந்து இதில் பயணிச்சாதான் இந்த மாதிரியான ஒரு ஒரு நம்ம creating fear in the minds of பப்ளிக்னு சொல்லுவோம். மக்களோட மனசுல வந்து ஒரு பயத்தை உண்டாக்குற இந்த மாதிரியான விஷயங்கள் என்ன ஆகுதுன்னா, நேத்தே என்ன ஆச்சு அப்படின்னா இதனால ஏகப்பட்ட இடங்கள்ல பல கூச்சல் குழப்பங்கள் இந்த மாதிரியான நடக்கிறதுக்கான சூழல் இருக்கு. அப்படி ஏதாவது சோசியல் மீடியாலேயோ இல்ல மீடியா நண்பர்களுக்கோ ஏதாவது தெரிய வந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களை நீங்க அப்ரோச் பண்ணீங்கன்னா உடனே ஃபர்ஸ்ட் நிறைய இன்ஃபர்மேஷன் உங்க மூலியமா தான் வருது. அதை நான் உண்மையிலே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஒரு இடத்துல ஒரு விஷயம் வருது அப்படின்னா ஜேசி ஈஸ்ட் சார் இது நடக்குது அப்படின்னு எங்க சில டைம்ல எங்க இன்டெலிஜென்ஸ் சொல்றதுக்கு முன்னாடி கூட சொல்லிடுறீங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும் பொழுது நீங்க எங்களை முதல்ல அலர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா at least will keep them intact. நாங்க என்ன சொல்றோம்னா இது ஒரு விஷயத்த கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிற ஒரு ஒரு மனோபாவம் இல்லை. அட்லீஸ்ட் இது வந்து வெளியே துரிதமா நடவடிக்கை எடுத்து அது உண்மைக்கு புறம்பா இருக்கும் பட்சத்தில் அது மக்களுடைய மனதில் ஒரு ஒரு பயத்தை விளைவிக்க கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை. அதனால இது எல்லாருமே கோஆபரேட் பண்ணும். நம்ம இங்க இருக்கிற மீடியா நண்பர்கள் மட்டும் இல்லை, நிறைய யூடியூப் சேனல்ஸ் அந்த மாதிரி பல பேர் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கிறாங்க. அவங்க அப்படி அவங்களுக்கு ஏதாவது ஒரு தகவல் எஸ்பெஷலி ஆன் this kidnapping, நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி எனக்கு நம்பர்ஸ் தெரியல, chennai யில் இப்போ ஒரு ஒரு ரெண்டு வார காலங்களாக இது மாதிரி அச்சுறுத்தும் வகையில் நிறைய மெசேஜஸ் வருது. அதையும் கான்டாக்ட் பண்ணி police கரெக்டான விஷயங்களை கண்டறிஞ்சு உங்களுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு வேண்டுகோளை நான் விடுக்கிறேன்.
இது மாதிரி ஃபேக்காக விடுறவங்களுக்கு என்ன இந்த மாதிரி ஆக்ஷன் எடுப்பேன், இது மாதிரி வேற வீடியோ வச்சு இது மாதிரி குழந்தை கடத்துக்கு தான் அவங்க அடிச்சாங்க அப்படின்ற மாதிரிலாம் அவங்க வீடியோ வருது, வாட்ஸ்அப்லலாம் வருது. இது மாதிரி ஃபேக்காக பண்றவங்களுக்கு ஏதாவது நீங்க ஆக்ஷன் எடுப்பீங்க?
இல்லை, கண்டிப்பாக இதை எக்ஸாமின் பண்ணுறோம் அட் this forum. இந்த ஜங்ஷனில் நீங்கள் சொல்கிறது உண்மையிலேயே அந்த ஒரு இன்டென்ஷனோட அப்படி பண்ணியிருக்காங்கன்னா hundred percent that will be examined. அதை நாங்கள் என்னென்ன பரிசீலிக்கிறோம்.
சார், இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்து என்ன என்ன இன்டென்ஷன்ன்றது தெரியலன்றது தெரிய வருது. பட் இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை அவன் பாட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இவ்வளோ மொபிலைஸ் பண்ணி நீங்கள் after the investigation there is nothing in this complaint அப்படின்னு தெரிய வருது. அதை அந்த ஸ்கூலில் கூப்பிட்டு அந்த ஸ்கூலில் இருக்க அவங்க principal to head of the department of the school, you can talk to them directly. இல்லை, எதுக்கு இந்த மாதிரி ஒரு அலாமிங் பண்ணுறாங்கன்றது ஒரு ஒரு விஷயமே வந்து ஒரு அலாமிங் அந்த மாதிரி இருக்கு. நீங்கள் என்ன ஆ
இல்லை, கரெக்டான விஷயம் நீங்கள் சொன்னது அதுதான். நீங்கள் சொல்லணும்னா இது எங்களோட கடமை. அதனால வந்து இதில் இதுக்கு பின்னாடி நடந்த ஒரு கடினமான வேலைகளை பற்றி நான் பெருசாக அதை சொல்லிக்க விரும்பல. இருந்தாலுமே ஒரு நாற்பது ஐம்பது பேர் நைட்டு இதில் சுற்றி கித்தி ப்ரெஸ் நண்பர்கள் எல்லாருமே ரொம்ப சிரமப்பட்டு எல்லாருமே ஒரு தூரமும் கேட்டாங்க உண்மையா இல்லையா.
நத்திங் சார்.
நிறைய பேர் உண்மையிலேயே கரெக்டான விஷயங்களை போடணுன்றதுக்காக வெயிட்டும் பண்ணாங்க. I appreciate that. அது காலையில தான் நம்ம நிறைய பேர்கிட்ட நான் சொன்னேன். நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம் நினைச்சிருக்கோம் அப்படின்னா, டிசி மூலியமா அட்லீஸ்ட் எல்லா பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவங்கள் உங்க குழந்தை வந்து சொல்லும் பொழுது இதை வந்து தயவு கூர்ந்து நீங்க அதை கரெக்டாக பரிசீலனை செஞ்சு போலீஸ்கிட்ட முதல் கொண்டு போய் சொல்லுங்க அப்படிங்கிற விதமா அவங்கள்ட்ட சொல்ல சொல்லலாம் அப்படின்னு நாங்கள் ஒரு ஐடியா இப்போ டிசிபி எல்லார்ட்டையும் நாங்கள் பேசிட்டு இருந்தோம். அவங்க பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டில் நடக்குது.
சார், சமூக வலைத்தளங்கள் மூலமா தான் இந்த மாதிரியான தகவல் பரவுது சார். அதை கண்காணிக்கிறது ஏதோ பிரத்யேகமா ஏதோ டீம் ஏதோ அமைச்சிருக்கணும்.
நம்மளுக்கு சோஷியல் மீடியா டீம்ஸ் வந்து சிபிஓல எப்பவுமே ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் யாரும் தூங்கவே மாட்டாங்க. அதில் என்ன ட்ரெண்ட் ஆகுது, என்ன நியூஸ் வருது அப்படிங்கிறது எங்களுக்கு முதல் கட்டமாக தெரிவிச்சிருவாங்க. அதை நம்ம பார்க்குறோம். அதை வச்சு தான், அந்த ட்ரெண்டை வச்சு தான் நம்ம இந்த ஒரு விஷயமே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது ட்ரெண்ட் ஆகும்போது டக்குன்னு தெரிய வருது. தெரிய வந்தவுடனே நம்ம ஏசி வந்து உடனே ஸ்பாட்டுக்கு போயிடுறாரு. அப்புறம் அவங்கள கேட்கும்போது ஜிப்சி அங்கே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்கள கூப்பிட்டு வரோம். நம்ம சிஎஸ்ஆர் பதிவு செய்கிறோம். உடனே டீம்ஸ் எல்லாமே இறங்கி என்னென்ன ரூட்டில் அவங்க என்னென்ன சொன்னாங்களோ எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஓ கிளாக்குள்ளலாம் ஃபைண்ட் அவுட் பண்ணி இதை பிரேக் பண்ணிட்டாங்க.
சார், அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விட்னஸ் வந்து என்ன ரீசன் சொல்றாங்க?
என்ன ரீசன்னா, ஆமாம் ஆமாம் அவங்க வந்து அந்த ஜங்ஷன் இருக்கு இல்லைங்களா, எங்கே அந்த ஜங்ஷனில் அந்த பையனை மீட் பண்ணாங்களோ அந்த ஜங்ஷனில் இவங்க ஒரு கைபேசியில் பேசிட்டு இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் விட்னஸ் அந்த பைக்
அந்த பையன் வரதை அவங்க பார்த்து பார்த்த ஒரு விட்னஸ் பார்த்த ஒரு விட்னஸ் யார் வந்தாங்க கூடன்னும் போது அவங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு நாங்கள் அவங்கள செக் பண்ணிட்டோம். செக் பண்ணும்போது அவங்க சொல்கிறாங்க பையன் தனியாக வந்துட்டு இருந்தான், கூட ஒரு ஆள் குடி போதையில் வந்துட்டு இருந்தாரு அப்படிங்கிறத வந்து ரொம்ப கிளியராக அந்த அம்மா சொல்லிட்டாங்க. அதை வெரி கிராஸ் வெரிஃபை பண்ணுறோம். அவர் எங்கே போனாருன்னு கேட்டோம். இந்த பையனும் திரும்பி அது வழியாகவே வந்து இப்படி வராருன்னா, அந்த ஸ்ட்ரீட் பேர் ராஜாஜி ஸ்ட்ரீட்டு, நேரம் இப்படி வராருன்னா அந்த பையன் வந்து அந்த ப அந்த பையன்கிட்ட ஒரு பேச முயற்சிக்கும் போது தம்பி நீ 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 தள்ளி போப்பாடுனும் போது பையன் திரும்பி அந்த சைடு வழியா அவங்க வீட்டுக்கு போயிடுறான். அதே மாதிரி இவர் திரும்பி போறதையும் நம்ம கொராபரே கொராபரேஷன் கேமரால இருந்து நம்ம சிசிடிவில இருந்து எடுத்து தான் அதை நம்ம
இல்ல, அவங்களோட வெர்ஷன் என்ன சார்? அவங்க குடிகாரர் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா, அவர் குடிகாரனா, நான் இந்த ரோட்ல வந்தேன், ஒரு பையனை பார்த்தேன், யார் என்னன்னு எனக்கு தெரியாது, அவர் போயிட்டாரு, நான் திரும்ப வந்துட்டேன்.
அவன் என்ன சொல்றாரு?
அவர் நல்ல ஒரு இதுல இருந்தாப்புல, அவர் அவரையும் காலில் கூட்டின்னு வந்து பேசினார்.
There is no attempt.
இல்ல சார், இப்போ அந்த அந்த பையன் வந்து
அவர் மேல ஏதோ ஏதோ வழக்கு பதிவு பண்ணிருக்கோமா?
என்ன பேசுனாரு சார் ஆக்சுவலா பையன்கிட்ட?
என்ன பேசினாரு?
ஒண்ணுமே பேசல, அவர் உளறி உளறிட்டு வராரு.
எப்படி இப்ப கிட்னாப்னு சொல்லி இவங்களா டெலிவரி பண்றாங்க?
அது அதுக்கே வரல. அப்ப விஷயமே வந்து it is totally different. பையன் சொன்ன வருஷனே பைக்ல ஒரு கருப்பு வண்டியில ஒரு கருப்பு ஹெல்மெட் போட்ட ஒரு ப்ளூ கலர் கர்ச்சீஃப் போட்ட ஒரு ஆள் வந்து நிறுத்தி என்ன வண்டியில ஏறுன்னு சொன்னதுதான் கம்ப்ளைண்ட். இதுவே வரல.
உண்மையிலே சொன்னாரா?
இல்ல, அது இல்லவே இல்லை. அதான் நான் சொல்ல வரேன், அது கிடையாது அப்படின்னு.
கம்ப்ளைண்ட் எப்படி சார் கொடுத்துருக்காங்க?
எது அவங்க பேரண்ட் அதே தான், இதே கம்ப்ளைண்ட் தான் அவங்க கொடுத்துருக்காங்க.
அவங்க பேரண்ட் எப்படி கொடுத்துருக்காங்க?
ஏன் கொடுத்துருக்காங்கன்ற நான் விஷயத்த சொல்றேன் கேளு.
சார், இதுல எஃப்ஐஆர் எதுவும் போட்டிருக்கோம்?
எப்படி எப்படி அவங்க
ஏன் கொடுத்துருக்காங்க சார்?
சிஎஸ்ஆர்
அவங்க கம்ப்ளைண்ட் ஏன் அப்படி கொடுத்துருக்காங்க?
ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா, இது போலீஸ்க்கு, ஏன்னா இதை நான் பப்ளிக் ஃபோரம்ல சொல்ல, இது வந்து அடுத்ததாக உங்கள்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு நான் நினைச்சேன் இன்ஃபார்மலா, பட் ஃபார்மலாவே நான் சொல்றேன். இது வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்றாங்க, இந்த பையன் போய் அவங்க அம்மாட்ட பைக்ல யாரோ ஏறினதாக ஒரு தகவலை சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே இவங்க இவருடைய அங்கிள் அங்கிளுக்கு வந்து அங்க தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, அந்த லொக்காலிட்டி தானே. போன உடனே ஃபர்ஸ்ட் ஒரு நபரோட வீடு ஒன்று இருக்கு. அங்க வீடுல எடுத்து போய் சும்மா இவர் வந்த டைமுக்கு போய் பாக்குறாங்க. பார்த்த உடனே அந்த டிவியில வந்து இது மாதிரி ஒரு பைக்ல ஒருத்தர் போற மாதிரி இருக்கு. இவன் ப்ளூ கலர் இது அதெல்லாம் சொல்லல, பைக்ல இருந்து ஒருத்தர் வந்தாருன்னு ஒரு கதையை வந்து அவர்கிட்ட சொல்றாங்க. போன உடனே அந்த பையனை வச்சுட்டு இந்த மாதிரி போறாரு இவரான்னு ஆமா அப்படின்ட்டாப்புல அவர். இப்படிதான் அந்த விஷயம் நடந்தது.
So assumption, it is a mere assumption.
நான் இதை நான் உங்க எல்லார்ட்டையுமே ஒரு இன்ஃபார்மலா சொல்லிடலாம் அப்படின்னு பார்த்தா நீங்க கேட்டீங்க, நான் அதையும் சொல்றேன்.
சார், பப்ளிக் அண்ட் ஸ்கூலுக்கு வேண்டுகோள் சார், இதெல்லாம் நம்பக்கூடாதுன்னு சார்.
சார் சார் ரெண்டாயிரத்தி
என்ன நீங்களும் கொஞ்சம் ஒரு என்னோட பப்ளிக் அப்பீலா நீங்க சொன்னீங்கன்னா கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருக்கும். ஸ்கூல்ல இதுல எல்லாரும்
ஓகே சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த ஜோன்ல இருக்கக்கூடிய எத்தனை மிஸ்ஸிங் வந்து நீங்க இது வரைக்கும் ரெக்டிஃபை பண்ணிருக்கீங்க?
Sir இருங்க இருங்க பாஸ்.
ஒரு சோசியல் மீடியா போனதுக்காக இவ்வளவு டேக் அப் வந்து எடுத்துருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இது வரைக்கும் எவ்வளவு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் இருக்கு? பிலோ பிலோ எயிட்டீன் எவ்வளவு இருக்காங்க, அதுல எவ்வளவு கண்டுபிடிச்சிருக்கீங்க?
ஃபிகர்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்ஸை ஏ கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற ஃபிகர்ஸை கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். ஃபிகர்ஸ் இப்போ நான் எடுத்துகிட்டு வரல. மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்ஸை ஜேசி லெவலில் நாங்கள் ரிவ்யூ பண்ணுறோம். ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ஒரு வாரத்துக்கு மேலே இருக்குது, that to below eighteen அப்படின்னா அது வந்து it is taken very seriously and is reviewed at highest level. Even ஹெச்ஓபிஎஃப்ல இருந்து கமிஷன்ல எல்லாருமே கேட்பாங்க. நாங்கள் ஒவ்வொரு ரிவ்யூ பதினஞ்சு நாளைக்கு நான் ஒரு ரிவ்யூ வைக்கிறேன். ரிவ்யூவில் நிறைய எலோப்பன் கேஸ் இருக்கும், இது இருக்கும், அது இருக்கும். But one one month one one வீக்குள்ள எதுவும் நம்மளுக்கு சரியான க கம்ப்ளைண்ட்ஸ் கிடைக்கல below eighteen it is taken. Below eighteen எப்பவுமே it is taken seriously. ஆனால் ஒருத்தர் எங்களோட சூப்பர்விஷன் மிஸ் ஆக முடியாது. ஏழு நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயத்த ஏழு நாளைக்குள்ள ஒன்று கண்டுபிடிக்கல அப்படின்னா it is taken very seriously and they're made responsible. அப்படி எதுவும்
இல்ல, இது வரைக்கும் எல்லா ஸ்டேஷன்லயும் வந்து அந்த காணவில்லை என்ற போஸ்டர் வந்து காலியான மாதிரி தெரியல, அப்படிதான் தொங்கிட்டு இருக்கு சார்.
ஓஹோ அது நான் அது நான் நான் என்னன்னு ரிவ்யூ பண்ணுறேங்க
என்ன இருக்கு?
சார், இந்த கேஸ்ல மது போதையில் இருந்தார் இல்லைங்களா?
கண்டிப்பாக.
அவர் நடந்து வந்தாரா பைக்ல வந்தாரா?
நடந்து வந்தார், நடந்து வந்தார்.
சார், அப்புறம் உங்க லிமிட்ல ரெண்டு மூணு ஸ்கூல்ஸ்ல வந்து they received a bomb email.
ஒரு போன வாரம் இல்லைங்களா? ஆமாம்.
ஆமா, what is the status sir?
இல்லை, பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. என்னன்னா, அந்த இன்வெஸ்டிகேஷன் சைபரில் மீன் சிசிபி கேஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். நீட் டு நோ பேசிஸில் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். They are working seriously on it. அதில் நிறைய ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது. எங்களுக்கு தெரிஞ்சதை விட அவங்க சைபர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறவங்களுக்கு தெரியும்.
அவங்க ஏதோ இது கூட கொடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க சார். புரோட்டான்ல இருந்து நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டோன்ற மாதிரிலாம் சொன்னாங்க.
அப்படிங்களா? நான் அதை கிளாரிஃபை பண்ணுறேன் உங்களுக்கு. ஏன்னா ஃபுல்லாக கிளாரிஃபை பண்ணால் அதை டீல் பண்ணுற ஒரு டிஃப்ரெண்ட் டிசி, ஒரு டிஃப்ரெண்ட் ஜேசி.
சார், இந்த இந்த நுங்கம்
நான் சொல்கிறது தான் நல்லா இருக்குது.
சார், இந்த நுங்கம்பாக்கத்துல இந்த விஷயத்துல பொதுமக்களுக்கு, பெற்றோர்களுக்கு உங்களோட என்ன சொல்ல வரீங்க, என்ன அறிவுரை?
நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, இப்படி ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா எல்லா பெற்றோர்களும் ஆசிரியர் ஆசிரியர்களும் ஆசிரியர்களும் ஒரு ஸ்கூலில் நிர்வாகம் பண்ணக்கூடிய நிர்வாகிகளும் இது மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் யாருக்குனாலும் அந்த பையன் கொண்டு போய் கொடுக்கலாம். கொடுக்குறதுன்னா ஹண்ட்ரட் கால்ஸ்ன்னு மட்டும் இல்லை, இன்னைக்கு வெப்ல எங்களோட நம்பர்ஸ் எல்லாமே இருக்கு. என் நம்பர் இருக்கு, டிசிபி சேகர் தேஷ்முக் நம்பர் இருக்கு, ஏசி நம்பர் இருக்கு. யாருக்கு வேணா நீங்க முதல் தகவலாக இதை கொடுக்கலாம். கண்டிப்பா police வந்து துரிதமா அந்த இடத்துக்கு நீங்க கால் கால் பண்ண அடுத்த அஞ்சாவது நிமிஷத்துல பேட்ரோல் வெஹிக்கிள் இருக்கும். அடுத்தது ஏசி வந்துடும், இன்ஸ்பெக்டர் வருவார், ஏசி வருவார். Even D C was asked to go, D C went on his own volition. ஒரு நாற்பது நிமிஷத்துல அங்க போய் எல்லாத்தையும், ஏன்னா சூப்பர்விஷன் மட்டும் இருக்கக்கூடாது, பார்ட்டிசிபேட்டரி சூப்பர்விஷன் இருக்கணும் அப்படின்னு நைட்டு ஃபுல்லாக அவரும் கூட இருந்து தான் எல்லாமே பண்ணணும். அது எங்களோட கடமை, அது பெருசாக சொல்லலை. பட் இந்த மாதிரி ஒரு விஷயத்துல பேனிக்காக இதை பண்ணுன்ற விட we are worried about people's mind set. இங்க ஒரு சேஃப்டி இல்லைன்ற ஒரு இதை நினைக்கக்கூடாது. அதனால தான் இது எல்லாருமே இதில் எடுத்து கரெக்டான ஒரு உண்மையை கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு. அது உண்மையா இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா நம்ம முதல் முதல் தகவல் அறிக்கையை வந்து போட்டு நம்ம அதுக்கு ரெஸ்பான்சிபிள் நானும் அரெஸ்ட் பண்ணிருக்க போறோம். பட் ஆனால் இதை இந்த விஷயத்தை கொண்டு போகணுங்கிற ஒரு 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 அவானால தான் உங்க எல்லாத்தையுமே நான் கூப்பிட்டது. என்னோட வேண்டுகோள் இதுதான். நாங்கள் எல்லாருமே available twenty four bar seven ஒரு ஃபோனு, எங்கள் நம்பர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். இதெல்லாம் நீங்கள் இப்போ ப்ரௌஸ் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும் ஜேசிஆர் டிசிஆர்னு. அப்படி எங்களுக்கு தகவலை கொடுத்தாங்கன்னா இது வந்து சமூகத்துக்கு ஒரு சேஃபான விஷயமும் கூட. ஒரு அது புறையிலே ஆகும் பட்சத்தில் மக்களோட மனசுல வந்து ஒரு பீதி ஏற்படாது.